வணக்கம். கஸ்தூரி மஞ்சள் அறுவடை பண்ணலாம் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து போன வருஷம் தை நோம்பிக்கு தோட்டத்துக்கு பக்கத்தில் ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த மஞ்சளை நாங்கள் குளியல் பொடிக்கெல்லாம் அரைச்சிட்டு போட்டுட்டது போக ஒரு மஞ்சள் சின்ன மஞ்சளாக இதில் நான் போட்டு வச்சுருந்தேன். இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தோட்டத்திலேருந்து எடுத்த மஞ்சள் கொஞ்சம் நல்லா பெருசாக இருந்துச்சு. இங்கேயும் தோண்டி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருக்குதுன்னு. செடியே வந்து சாதாரண மஞ்சள் செடி வேறு மாதிரி இருக்குது, அந்த கஸ்தூரி மஞ்சளோட செடி வேறு மாதிரி இருக்குது. கஸ்தூரி மஞ்சளில் ரெண்டு விதம் இருக்குது, மஞ்சள் வெள்ளை. இது வந்து வெள்ளை கஸ்தூரி மஞ்சள். இது ரொம்ப மணமாக இருக்குது. நாங்கள் இதை குளியல் பொடியில் சேர்த்தி அரைக்குவோம். இன்றைக்கி தோண்டி பார்த்துடலாம் வாங்க எப்படி இருக்குதுன்னு. நேற்று பொங்கலுக்கு தோட்டத்திலேருந்து மஞ்சளை தோண்டினதில் நல்லா வந்துருந்துச்சு. இதுலேயும் பரவாயில்ல, கொஞ்சம் மஞ்சள் இருக்குது. ஒரு சின்ன மஞ்சள் போட்டதுக்கு இது நல்லா பரவாயில்ல. எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் தோண்டுறதுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. தோண்டி எடுத்து பார்த்துடலான்னு எடுத்தாச்சு. நீ இதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி தர்ஷினி கழுவுறா. இது வந்து இஞ்சி மாதிரி இருக்குது, அந்த சாதா மஞ்சள் மாதிரி இல்லை, இஞ்சி மாதிரி நல்லா வெள்ளையாக நல்லா அழகாக இருக்குது. இதை நல்லா கழுவி பார்த்தம்போது ஒரு சின்ன மஞ்சள் போட்டதுக்கு இப்போ ஒரு அரை கிலோ முக்கால் கிலோவுக்காக மஞ்சள் வந்துருச்சு. நேற்று தோட்டத்தில் சாதா மஞ்சள் கஸ்தூரி மஞ்சள் எல்லாம் இருந்து தோண்டுனா அங்கே நிறைய இருக்குது. இது நேற்று தோட்டத்துலேருந்து கொண்டு வந்தது. பாருங்கள் எப்படி வெள்ளையாக ரொம்ப வாசனையாக இருக்குது. இது வந்து சாதா மஞ்சள். இதை உடைச்சா பாருங்கள் மஞ்சளாக இருக்குது. மஞ்சளில் எத்தனை விதம் இருக்குதுன்னு பாருங்கள். வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் சூப்பராக இருக்குது. குளியல் பொடியில் சேர்த்திக்கலாம். இது எப்படி இருக்குதுன்னு.